அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. அவசரப்பட்டு யாரும் இந்த வீடியோவை தள்ள வேணாம். பொறுமையாக நிதானமாக கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இது உங்களுக்கு இருக்கும். அதனால் பொறுமையாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க. இந்த வீடியோ குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் ஓடும். அதனால் பொறுமையாக இருங்க. நம்மளுடைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கருப்புசாமிங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பழைய பஸ் ஸ்டாண்டு அருகே ஏரிக்கரையில் நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. பார்த்திங்க அப்படின்னா நவகிரகத்துக்குன்னு தனித்தனியான கோயில்கள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த நவகிரகத்தை வந்து ஒட்டுக்கா கருப்புசாமி உட்கார வச்சு அவர் அருளாசி செஞ்சிக்கிட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு தனித்தனியான பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் வெளியில் போகிறதோட ஒரே ஒரு கோயில் அது தீர்வு அப்படிங்கிறது இருக்கணும். சனி திசையா வாங்க, செவ்வாய் திசையா வாங்க, குரு திசையா வாங்க, சுக்கிர திசையா வாங்க, சூரிய திசையா வாங்க, சந்திர திசையா வாங்க, ராகு கேது திசையா வாங்க. அப்படிங்கும்போது டோட்டலாக ஒம்பது திசைகளுக்கும் திருமண தடைகள், குழந்தை இல்லாத பிரச்சனை, தொழில் அமையாத பிரச்சனை, அதுக்கப்புறம் வீடு கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, நோயால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, குழந்தைகள் சொன்ன பேச்சை கேட்காமல் இருப்பது, செய்வினை பிரச்சனையால் இருப்பது, குழந்தைகள் கல்வி செல்வத்தில் வெற்றியடைய நினச்ச வேலை கிடைப்பதுக்கு, அரசு உத்தியோகங்கள் கிடைப்பதுக்கு, நம்ம செய்யும் தொழிலில் மேன்மை நிலைக்கு வர்றதுக்கு ஒரு எளிமையான பரிகார ஹோமம். அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நவகிரகத்தில் சண்டி யோகம், முளவாயோகம், மகாயோகம், அக்னி யோகம் அப்படின்னு சொல்லி ஏகத்தில் பல விஷயங்கள் இருக்குங்க. அந்த காலத்தில் மன்னர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏகத்தை நடத்தி தான் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்தாங்க. இன்றைக்கி தான் புதுமையான முறையில் எல்லாருமே வந்து ஐயா அப்படிங்கிறத எல்லாம் இதை பழைய ஒரு விஷயத்தை மறந்துட்டோம். ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கணபதி ஹோமம் அப்படிங்கிறத நம்ம பண்ணுவோம், ஒரு மகாலட்சுமி யோகம் பண்ணுவோம், ஒரு சண்டி யோகம் பண்ணுவோம். நமக்கு அதிகமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா மிளகாய் யாகம் அப்படிங்கிறது பண்ணுவோம். அதனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர்மையான முறையில் கலசங்கள் வைத்து ஏக குண்டங்களை வைத்து அனைத்து வகையான மூலிகைகளையும் உங்களுக்கு அதில் சமர்ப்பித்து அதுக்கப்புறம் நல்ல முறையில் பூஜைகள் செய்து தாயத்து, தகடு, அஞ்சனமை இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு கோயிலுக்குள் போய் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஒரே பிரச்சனை. அதனால் தெய்வ வசியம், குலதெய்வ வசியம், தனவசியம், பணவசியம், கணவன் மனைவி வசியம், காதல் பெண் வசியம், ஆண் வசியம், அதுக்கப்புறம் விருப்பப்பட்டவர்களுடைய வசியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சர்வ வசியம், ராஜவசியம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து பொதுவாக ஒரு விஷயங்களை கொடுத்துட்டேங்கய்யா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு ஏக பூஜைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நன்மை நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு கோயில் கட்டுவதுக்கு, சிலை செய்வதுக்கு, இதுக்கெல்லாம் நாம் வந்து உதவி செஞ்சோம் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் தீரும். நம்மளுடைய கோயிலில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய சிலைகளுக்கு அபிஷேக பொருள் அப்படிங்கிறத நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன பொருள் வாங்கி கொடுக்குறோமோ அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஏக பூஜைங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பொருள் வாங்கி தரீங்க அப்படின்னா உங்களுடைய பொருள் என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த அக்னியில் எப்படி என்ன போட்டாலும் அது தூய்மையாக்கிரும். அதுபோல் உங்களுக்கு எவ்வளோ பெரிய கெட்ட காரியங்கள் இருந்தாலும் சரி, அத்தனை கெட்ட காரியங்களையும் அது சரிப்படுத்தி உங்களுக்கு தூய்மையாக அந்த திருநீர் மாதிரி தூய்மையான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த கும்ப கலசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதாரண நீர் தான். ஆனால் அந்த நீருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொட்டாச்சும் நம்ம மேலே விழுந்துராதா அப்படின்னு ஒரு மகா கும்பாபிஷேகம் பண்ணும்போது, ஒரு கோயிலில் ஏகங்கள் பண்ணும்போது அது வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய நெத்தியிலிருந்து தலையிலிருந்து அது வந்து பார்த்திங்கன்னா புனித நீராக நமக்கு வருது. அந்த புனித நீர் கங்கையாக மாறி காவேரி, யமுனை அப்படின்னு சொல்லி வருது. அப்படிங்கும்போது தண்ணி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க, அது கங்கை. அதனால தான் எல்லாரும் போய் நம்ம ஆற்றுல குளிக்கும் போது நம்ம பாவங்கள் தீருது அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு நம்ம குளிக்கிறோம். அப்போ அந்த தண்ணி நம்ம மேலே உழுவும் போது கலச நீர் நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நமக்கு சரியாகும். அதனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராசிபுரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நூற்றி எட்டு பொருட்கள் இதுக்குள்ளார இருக்குதுங்கய்யா. அதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியமாக கடைசியாக நம்ம போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லா பொருள்களையும் கட்டி இதை தான் கடைசியாக நாம் வந்து அந்த அக்னியில் சமர்ப்பிப்போம். அப்போ அந்த பூஜைக்கு தேவையானது நெய், பொறி, பத்தி, சூடம், சந்தனம், குங்குமம், அதுக்கப்புறம் ஓமகுண்டம். ஓமகுண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவல் பாருங்கள். அவல் மெயினாக ஒரு சாதம் நம்ம போடுறோம் அப்படின்னா அவல் அப்படிங்கிறது மெயினாக போட்டே ஆகணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சிறந்த உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவல் தான். அப்போ அந்த இறைவனுக்கு நம்ம அதை சமர்ப்பிக்கும் போது அந்த அக்னியில் போடும் போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது சரியாயிருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா முதல்ல நம்ம வந்து கணபதியை மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அரும்புல் போட்டுடணும். அதுக்கப்புறம் கலசங்களை நம்ம ரெடி பண்ணிடணும். தேங்காய் பழம், புஷ்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், குண்டுமல்லி, அரளி, செவ்வரளி, சாதா அரளி, மறிக்கொழுந்து, செம்பகப்பூ, அனைத்து வகையான பூக்களும் இருக்குது. அப்படிங்கும்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண் வசியம் பெண் வசியத்துக்கு சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா, அதற்கான அந்த மைய, தாய்த்து, கயிறு, அதுக்கப்புறம் திருநீர் பிரசாதம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உண்மையானது, சத்தியமானது. அதனால் இதையெல்லாம் நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது மிகப்பெரிய அளவுக்கு வாழ்வியில் உயர்ந்த நிலையும் உன்னதமான நிலைகளை நம்ம செஞ்சு தருவோம். இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வரீங்க அப்படின்னா இது மாதிரி முறைப்படி உங்களுக்கு பூஜைகளை செய்து உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நேர்மையான முறையில் தர்மத்தின் முறையில் சத்திய வழியில் உங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் வெற்றியடைய கல்வியில், ஞானத்தில், படிப்பில், தொழிலில், வீடு வாசலில், நோயிலிருந்து விடுபெற, ஒரு நினச்ச வேலை அடைய, நினச்ச பெண்ணை கட்டிக்க, திருமண தடைகள் நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, புதிய மனை வாங்க, புதிய தொழில் ஆரம்பிக்க, புதிய வங்கிகள் ஆரம்பிக்க, புதிய வருமானங்கள் வர, செய்யும் தொழிலில் மேன்மை நிலை அடைய, செய்யும் தொழிலில் வெற்றி அடைய, நினச்ச மாதிரி வீடு கட்ட, நினச்ச மாதிரி மனைவிகள் அமைய, பண்பில்லாத மனைவியை பண்புள்ள பெண்ணாக மாற்ற, பண்பில்லாத ஆண்களை அன்புள்ள ஆண் கணவராக மாற்ற, நம்மளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்மையான முறையில் வசிய மளிகை உங்களுக்கு வச்சு செய்து தரப்படும். நேர்மையான வழி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பூஜைகள் நம்ம செய்யும் போது நேர்மையான வழியில் உங்களுக்கு செய்யப்படும். அதுக்கப்புறம் நம்மளுடைய கருப்பு சாமி பாருங்கள், ஐயா அங்கே இருக்கிறாரு, பக்கத்தில் தான் வச்சுருக்கிறேன். கருப்பு சாமி அப்படிங்கும்போது அவருக்கு நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி அபிஷேக பொருள் அனைத்தும் அதில் எல்லா அபிஷேகமும் பண்ணி அதுக்கப்புறம் அவர் அலங்கார பூஜைக்கு இந்த கலச நீர் அவர் மீது எடுத்து ஊற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா அவர் புனிதமடைவார், ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்போ நம்ம ஒரு வீட்டில் நம்மளுடைய பெண்கள் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பாட்டில் கல் இருக்குது அப்படின்னா சாப்பாட்டையே குறை சொல்லக்கூடாது. அந்த ஒரு கல்லை தூக்கி போட்டு அந்த சாப்பாடு வர்றதுக்கான என்ன காரணம், அது எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். அதே மாதிரி தான் ஒரு பூஜையோடைய விஷயங்களை நம்ம செய்யும் போது மிகப்பெரிய அளவுக்கு நன்மை நடக்கும். அதே போல் ஒரு பெண் இருக்கிறா அப்படின்னா அந்த பெண்ணுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்குறதுக்கும் ஒரு பத்து முழம் பூ வாங்கி கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, அவங்களோட சந்தோஷம். அதே போல் ஒரு பெண்ணுக்கு ஒரு பவுன் வாங்கி தரதுக்கும் பத்து பவுன் வாங்கி கொடுக்குறதுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த சந்தோஷங்கள் ஏற்படும். அப்போ சாதாரண பெண்மணிக்கே இவ்வளோ பிரச்சனைகள் சந்தோஷம்னு வரும்போது இறைவனை இந்த அளவுக்கு நாம் மகிழ்ச்சிப்படுத்தி அவரை வந்து நம்ம குளிரடித்தோம், அவரை வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும் அப்படின்னா எல்லையில்லாத சந்தோஷத்தை இறைவன் அடைவார். அப்போ எல்லையில்லாத சந்தோஷத்தை உங்களுக்கு மகிழ்ச்சி, ஆனந்தம், உற்சாகம், வாழ்வான வாழ்வு, கோடி கோடியான வாழ்வை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் அனைத்து மக்களும் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள், சர்வ காரியங்கள், ராஜவசியம், பெண் வசியம், ஆண் வசியம், நினைத்த பெண்களை வசியப்படுத்த உங்களுக்கு என்னுடைய பெயர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜைகளும் நாங்கள் செய்து தருகிறோம். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. தொடர்பு கொள்ள எங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தரணுங்கய்யா அப்படிங்கிறவர் முன் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், சிலைகளுக்கு செய்கிறதுக்கு நீங்கள் உதவுனீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு. அதனால் முருகன், ஞானவேல் முருகன், செல்வ கணபதி. செல்வ கணபதி அப்படின்னா கடன் தொல்லையால் கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் அந்த செல்வ கணபதியை ஒரு கோயிலுக்கு வாங்கி கொடுத்து அதை பிரதிஷ்டை பண்ணிங்க அப்படின்னா ஏற்கனவே பத்து லட்சம் இருபது லட்சம் கடனாக இருப்பீங்க. ஒரு செல்வ கணபதி செய்கிறதுக்கு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வரும், அவ்வளோதான். அதை வாங்கி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளார உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றத்தை செல்வ கணபதி கொடுத்துருவார். அதுக்கப்புறம் ஞானவேல் முருகன். ஞானவேல் முருகன் அப்படின்னா முருகன் தான் இன்றைக்கி உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கலியுகத்தில் நம்மளுடைய தமிழ் கடவுளாக இருக்கிறார். அந்த தமிழ் கடவுள் நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ ஞானவேல் முருகன் அப்படிங்கிறதுக்கு நாம் வந்து அந்த சிலை செய்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச அந்த உதவிகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு மாற்றங்களையே ஏற்படுத்தி கொடுப்பார் முருகப்பெருமான். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார். கன்னிமார் அப்படின்னா பார்த்திங்கன்னா கன்னிமார் சிலை செய்துங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிமார் அப்படிங்கிறவங்க அந்த கன்னி பெண்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க, வயசுக்கு வர முடியாமல் இருப்பவர்கள், ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களெல்லாம் இந்த கன்னி தெய்வத்தை ஏழு சத்த கன்னிகள் அப்படிங்கிறத செய்யறதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வாழ்வியல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருக்கிறதுலையே காளி அப்படிங்கிற சிலை செய்கிறதுக்கு இப்போ நான் இந்த நம்ம கோயிலில் செய்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காளி அப்படின்னாவே கூப்பிட்ட உடனே ஒடியந்துருவா. ஏன்னா அவள் வந்து மிகப்பெரிய ஒரு கருணை கடல். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அடுத்த செகண்டே அம்மா அப்படின்னு கூப்பிட்டிங்கன்னா அடுத்த செகண்டே ஓடோடி வந்துடுவாள். அப்படியே மட்டும் அந்த தெய்வம் அத்தனூர் அம்மன், எட்டுக்கை அம்மன், மகா காளி, வக்கரகாளி, கருமாரி அப்படின்னு சொல்லி அந்த காளி சிலை செய்கிறதுக்கு நீங்கள் உதவுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பா. அதனால் காளி சிலையும் நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயிலில் செய்கிறங்கய்யா. அதுக்கு அடுத்தது கொல்லிமலை வாழும் மாசி பெரியசாமி, அவரை வந்து நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி கோயிலில் செய்கிறோம். உலகத்து எங்கும் இருக்கக்கூடிய பெரிய சாமியுடைய பக்தர்கள், இந்த வீடியோ பார்க்குறவர்கள் இதை வந்து உங்களுடைய நண்பர், தெரிஞ்சவர்கள் அனைத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த எனக்கு தொடர்பு கொண்டு சிலைகளுக்கு ஏதாச்சும் நீங்கள் உதவி செய்கிற மாதிரி இருந்தால் என்னை தொடர்பு கொண்டு பத்திரிக்கை கேளுங்க, பத்திரிக்கை கொடுக்குறங்கய்யா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய கோயிலில் நிறையா கட்டுமான பணிகள் இது மாதிரிலாம் இருக்குது. இதற்கெல்லாம் நீங்கள் வந்து உறுதுணையாக இருந்து நன்கொடைகளாக கொடுத்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் இந்த கோயில் வளர்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களும் அத்தனை பிரச்சனைகளும் சரியாகுங்க. மாசி பெரியசாமியுடைய சிலை செய்கிறங்கய்யா. கொல்லிமலையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய சாமியை வந்து இன்றைக்கி ராசிபுரத்தில் நிறையா பேர் மலைக்கு வர முடியலைங்கய்யா, அதனால் அப்படின்னு கேட்டதுனால கீழே அதுக்கப்புறம் குதிரை வாகனம், பைரவர் வாகனம் இத்தனையும் நாங்கள் செய்கிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் உறுதுணையாக இருந்து எல்லா மக்களும் சப்போர்ட் பண்ணி இந்த நவகிரக கருப்புசாமியுடைய கோயிலில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களாக வர்றதுக்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வான வாழ்வு இறைவன் கொடுப்பார். நன்றி, மகிழ்ச்சி. அனைத்து மக்களும் ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. இனிமேல் ஆதரவு கொடுக்கக்கூடிய மக்களுக்கும் நன்றி. என்னுடைய பாலோசர்கள் அனைத்துக்கும் நன்றி, மகிழ்ச்சி.